இருபது ஓவர் பெண்கள் ஆசிய கோப்பை தொடரின் இறுதிப் போட்டிக்கு இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி முன்னேறி அசத்தியுள்ளது. ஒன்பதாவது பெண்கள் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் இலங்கையின் தம்புலாவில் நடந்து வருகிறது. இதன் முதல் அரையிறுதியில் ஏழு முறை சாம்பியனான இந்திய அணி வங்கதேசத்தை எதிர்கொண்டு விளையாடியது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த வங்கதேச அணி இந்திய அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறியது. இதனால் வங்கதேச அணி இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு எண்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது. இந்திய அணி தரப்பில் சிறப்பாக பந்து வீசிய ரேணுகா சிங், ராதா யாதவ் தலா மூன்று விக்கெட்டுகள் சாய்த்தனர். இதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்த இந்திய அணி பதினோரு ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி எண்பத்து மூன்று ரன்கள் சேர்த்து அபார வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்திய அணி இலங்கையுடன் மோதவுள்ளது.